உறுதியாய் பிடித்துக்கொள். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். ஏசாயா 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். நான் உன்னிடத்தில் ஒப்பு கொடுத்த அனைத்தையும் நீ உறுதியாய் பிடித்துக்கொள். எந்த சூழ்நிலையிலும் நான் இலவசமாய் கொடுத்த ரட்சிப்பை இழந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. என் கிருபையை விட்டு விலகி உன் சுய நீதியின் மேல் நம்பிக்கை வைத்து பின்மாற்றத்திற்குள் சென்று விடாதே. தகுதியற்றவனையும் தகுதிப்படுத்தும் என் கிருபையை நீ உறுதியாய் பிடித்துக்கொள். உன் கடந்த கால பாவங்களிலிருந்து நான் உனக்கு விடுதலை கொடுத்து என் விலையேற பெற்ற இரத்தத்தினால் சுத்திகரித்தேன். அந்த பரிசுத்தத்தின் பாதையை விட்டு விலகி மீண்டும் அதே முந்தின பாவத்திற்குள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு நீ ஜாக்கிரதையாய் பரிசுத்தத்தை பிடித்துக்கொள். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்பதை நீ விசுவாசித்திருக்கிறாய். அந்த விசுவாசத்தை நீ உறுதியாய் பிடித்துக்கொள். ஜெபம். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு கிருபையாய் தந்த ரட்சிப்பையும் பரிசுத்தத்தையும் விசுவாசத்தையும் உறுதியாய் பிடித்துக்கொள்ள எனக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.